காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
இல்லை இல்லை, அதெல்லாம் நான் செக் பண்ணிட்டேன். பேலன்ஸ் என்னவோ அதை நீங்கள் செக் பண்ணிடுங்க. ஓகே. ம், கவனமாக இருங்க. இப்போலாம் ஆஃபீஸ் ஃபைல் ரொம்ப மிஸ் ஆகுது. எதுக்கும் எல்லா ஃபைல்ஸையும் காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. ம், ஓகே ஓகே, நான் அதை நாளைக்கு வந்து செக் பண்ணிக்கிறேன். Okay, thank you. இவன் என்னத்தை இப்படி ஆழ்ந்து யோசிச்சுட்ருக்கான்? டேய் விக்கி, விக்கி. என்னடா அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஒன்றும் இல்லை. டேய் என்னன்னு சொல்லு. விஜிக்கு உனக்கு ஏதாச்சும் பிரச்சனையா? அதெல்லாம் எதுவும் இல்லைடா. பாட்டி சும்மா லூசு மாதிரி சொல்லிட்டு இருக்கு. எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. ஷுவரா? என்கிட்ட எதையும் மறைக்கல? இல்லை இல்லைடா. அதை என்னை பார்த்து சொல்லு. உன்னெல்லாம் பார்த்து சொல்ல முடியாது. எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஹாப்பியாக தான் இருக்கேன்.
ரவி, இங்கே தான் இருக்கீங்களா?
என்ன ராதா?
சாப்பிடலையா? வாங்க சாப்பிடுங்க.
ஐயோ, அவன் அவனுக்கு ஊரில் ஏகப்பட்ட பிரச்சனை. ஆனால் என் பொண்டாட்டிக்கு அவன் புருஷன் எப்போவுமே சாப்பிட்டுட்டே இருக்கணும்.
ஆமாம், எனக்கு என் புருஷன் தான் முக்கியம். நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்கள் உடம்புக்கு என்னத்துக்கு ஆகிறது? வாங்க, டைம் ஆச்சுல்ல, சாப்பிடுங்க.
வரேன் ராதா, இன்னும் கொஞ்ச நேரம் இந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
நீங்கள் இதை தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் மொதல் எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வேலையை பாருங்கள். நான் உங்களை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன்.
ராதா ராதா ப்ளீஸ்மா, இன்னும் கொஞ்சம் தான் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆஹா, முடியவே முடியாது. இப்போ நீங்கள் உடனே சாப்பிட்டாகணும்.
ராதா லேப்டாப்பை கொடு.
நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் கொடுக்குறேன். இது இருந்தால் இதுலேயே நொட்டு நொட்டுன்னு தட்டிக்கிட்டே இருப்பீங்க.
என் அருமை பொண்டாட்டியே, வேலை பார்த்தா தானே உன்னை நல்லா பார்த்துக்க முடியும்.
எனக்கு என்ன குறைச்சல்? ஏன் ரவி என்னை நல்லா தான் பார்த்துக்கிறாரு. அதுக்குன்னு இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த வேலையே பார்த்துக்கிட்டு இருந்தா பொண்டாட்டி யார் பார்க்கறதா? நீங்கள் என்ன கூட பார்த்துக்க வேணாம். உங்கள் உடம்ப நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டாலே போதும். வாங்க வந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன வேணாலும் செய்யுங்க. விக்கி அண்ணா, நீங்களும் தான் வாங்க.
ஆ வரேம்மா.
விஜி எங்க? ஆளையே காணா. அவளும் சாப்பிடல. அவளையும் கூட்டிட்டு வாங்க நான் வரும்போது.
ம்
என்ன?
வரேம்மா தாயே, போ தாயே. ஹே ராதா, லேப்டாப்பை கொடுத்துட்டு போ.
ஆஹா, ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் வந்து லேப்டாப்பை வாங்கிக்கோங்க, அப்பதான் கொடுப்பேன்.
ம் பாத்தியா, ஏ ராதா எப்பவுமே இப்படிதான், அன்பு தொல்லை. <laughs> சரி வாடா சாப்பிடலாம். ரவி, நீ ரொம்ப கொடுத்து வச்சவன் இல்லை? ஆமாம், நான் ரொம்ப கொடுத்து வச்சவன். அதானே என் ராதா எனக்கு கிடைச்சிருக்கா. ஆமாம்ல. ம் நீ ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை, ஆசைப்பட்ட பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட. ஆனால் எனக்கு தான் அந்த கொடுப்பனை கிடைக்கல. டேய், பின்னாடி விஜி நிற்கிறாங்கடா, என்ன பேசிட்டு இருக்க? ஆ விஜி சாப்பிடலையாமே, வாங்க போய் சாப்பிடலாம்.
ம் ஆமாம் ரவியத்தா, எனக்கு ரொம்ப பசிக்குது, வாங்க சாப்பிடலாம்.
ம் நான் முன்னாடி போடுறேன், ரெண்டு பேரும் வாங்க.
ஆ சாப்பிட வாங்க விக்கி.
விஜி ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க.
விஜி ப்ளீஸ், நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும், கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க ப்ளீஸ். டைவர்ஸ் பேப்பரில் சைன் பண்ணி கொடுங்க.
விக்கி ப்ளீஸ், நீங்கள் கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. நான் உங்ககிட்ட இது வரைக்கும் எதுவுமே கேட்டதில்லை, ஃபஸ்ட் டைம் கேட்குறேன். மதுவுக்கு என்னாச்சுன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் சைன் பண்ணி தரேன், சந்தோஷமாக சைன் பண்ணி தரேன். அவங்களுக்கு என்னாச்சு? அவங்க எங்கே இருக்காங்க இப்போ? நீங்கள் அவங்கக்கிட்ட உங்கள் லவ் சொன்னதுக்கப்புறம் அவங்க அவங்க பதிலுக்கு என்ன சொன்னாங்க? இதெல்லாம் எனக்கு தெரியணும் ப்ளீஸ்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க விஜி? இது என்னோட வாழ்க்கை, என் வாழ்க்கை இப்படி தான் இருக்கும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ப்ளீஸ் புரிஞ்சுக்கங்க.
அதனால தான் கேட்குறேன், இது உங்களோட வாழ்க்கை, நீங்கள் இப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் நீங்கள் மதுவை பற்றி சொல்கிறதுல என்ன இப்போ? நான் என்ன பண்ண போகிறேன் அதை தெரிஞ்சுக்கிட்டு? சும்மா தான் நான் கேட்குறேன். ப்ளீஸ் எனக்காக அவங்களுக்கு என்னாச்சு, இப்போ எங்கே இருக்காங்கன்னு சொல்லுங்கள், நான் அவங்கள பார்க்கணும்.
விஜி, என்னடி ஆச்சு உனக்கு? எது கேட்டாலும் ஆ ஊன்னு தான் சொல்கிற. எவ்வளோ கலகலப்பாக ஜாலியாக பேசிகிட்டு இருப்ப. ம், ஒரு நேரம் உன் வாய் மூடாது. இப்போ என்னடானா மூடிக்கிட்டே இருக்கு வாய். ஏதாச்சும் பேசுடி. என்ன பேசுறது? என்ன பேசுறதா? ஏண்டி, நான் தான் எப்பவும் சைலண்டா இருப்பேன், நீ தான் ஏதாவது லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருப்ப. ஆஹா, நீ சரியே இல்லை. ஏய், இன்னும் அந்த டைவர்ஸ் பேப்பரை பற்றியே நினச்சிட்டு இருக்கியா? சரி, அதில் சைன் பண்ணிட்டியா இல்லையா? ம், பண்ணலை. விக்கி ஏதாச்சும் கேட்டாரா? ஆமாம், சீக்கிரமாக சைன் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாரு. அதுக்கு நீ என்ன சொன்ன? மதுவை பற்றி தெரிஞ்சுக்காம நான் சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்டி. பாரா, சூப்பர் டி. அப்பதான் மதுவை பற்றி சொல்லுவார் அவர். இல்லடி, அவர்கிட்ட நான் எவ்வளோ டைம் கேட்டு பார்த்துட்டேன், அவர் சொல்லவே மாட்டேங்கிறாரு. அப்படி என்னதான் அவருக்கும் மதுக்கும் ஆச்சு? இப்போ அந்த மது உயிரோட இருக்காங்களா இல்லை இல்லையா? எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்க, ஏன் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க? எனக்கு எதுவுமே தெரியலடி. அப்படியே மண்டையே வெடிக்கிற மாதிரி இருக்கு. சரி, நான் ஒன்று கேட்கட்டா உங்ககிட்ட? நீ ஏன் அந்த மதுவை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற? என்னடி இப்படி கேட்டுட்ட? ம், நான் விரும்புகிற ஒருத்தர் இன்னொரு பொண்ணை ரொம்ப உயிருக்கு உயிராக லவ் பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு தோணாதா? அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணுனால தான் அவர் வாழ்க்கையேவும் வெறுத்து போச்சுன்ற மாதிரி இருக்காருடி. என்னால் ஏதாவது அவருக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சா பண்ணுவேல்ல. அவரை விட்டு நான் பிரியும் பொழுது அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அந்த மது கூட சேர்த்து வைக்கிற மாதிரி இருந்தா கூட நான் கூட சேர்த்து வச்சிருவேண்டி. அதனால தான் கேட்குறேன். ஆ, சேர்த்து வச்சுட்டு நீங்கள் எங்கே போறீங்களா? அப்படி அடிச்சேன்னா தெரியும். இங்கே பாரு, இப்போ நீ விக்கியோட ஒய்ஃப், அப்படி பேசு. சும்மா விட்டுட்டு போறாளாம். நீ என்ன தியாகியா? ஆ, இல்லை கேட்குறேன், நீ தியாகியான்னு கேட்குறேன். அவங்களுக்குள்ள என்ன நடந்திருக்குமோ நடக்காதோ அதை பற்றிலாம் நமக்கு கவலை இல்லடி. இப்போ அவரோட ஒய்ஃப் நீ, அவர் கூட வாழ்றதுக்கு வழியை பாரு. அதை விட்டுட்டு மது கூட சேர்த்து வைக்கிறேன் பார்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு தெரியாத, புரிஞ்சுதா? இல்லடி, அவர் கூட வாழணுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு போச்சு. ஏன்னா அவர் முழுக்க முழுக்க அவர் மனசுக்குள்ள அந்த மது மட்டும்தான் இருக்கா. அது மட்டும் இல்லாம பாவண்டி அந்த பொண்ணு ரொம்ப பயந்து சுவாதம் வேற, ரொம்ப பயந்துட்டு இருக்கா. அப்படி இருக்கும் பொழுது அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுல நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். அவரோட டைரியை படிக்க படிக்க தான் எனக்கு அவர் மேல இன்னுமே காதல் அதிகமாகுது ராதா. நான் எப்படி போனா எனக்கு என்ன, நான் எப்படியோ போயிட்டு போறேன். எனக்கு அவர் சந்தோஷம் தான் முக்கியம்.
எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல விஜி. உன் வாழ்க்கையை நினச்சி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ளீஸ் டி, இந்த மாதிரி பண்ணாத. எனக்கு என்னடி ராதா, நீ என் கூட இருக்க, அப்பா அம்மா என் கூட இருக்காங்க, எனக்கு அது போதும். இன்னும் கொஞ்ச நாள்ல கடை திறக்க போகிறேன், பிஸ்னஸ் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் நான் அப்படியே என் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடுவேண்டி. ஆனால் விக்கி அப்படி இல்லை, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ம், எனக்கு மட்டும்தாண்டி தெரியும். அவர் டெய்லி நைட்டு தூங்கும் பொழுது தூக்கத்திலே புலம்புறாரு, மது மது என்னை விட்டு போயிடாதேன்னு. அப்படி என்னதான் ஆச்சு இந்த அளவுக்கு அந்த மதுவை அவர் விரும்புறாருடி? அப்படி அவர் விரும்பும் பொழுது நான் எப்படி அவர் மனசுக்குள்ள போக முடியும்? புரியுதுடி. ஆனா ஆ, விக்கி அண்ணா வாங்க.
விஜி.
சாப்பிட்டீங்களாண்ணா?
சாப்பிட்டேம்மா. ஆ விஜி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நம்ம வெளியில் போகலாமா?
வெளியிலையா? எங்க?
வாங்க சொல்கிறேன்.
போயிட்டு வாடி, கூப்பிடுறாருல. அவர் எதுக்கு கூப்பிடுறாருன்னு எனக்கு தெரியும். டைவர்ஸ் கேட்டு தான் அவர் என்னை கூப்பிட்டுட்டு இருக்காரு. வெளியில கூட்டிட்டு போய் என்ன கொஞ்சம் கொலாவ போறாரா என்ன? டைவர்ஸ் கொடுங்கன்னு கேட்க போறாரு. ம் சரி, எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பேசு. போயிட்டு வா. ம் சரிடி. விக்கி, ரொம்ப தூரம் போயிட்டு இருக்கோம். அப்படி எங்கே தான் போகிறோம்?
சொல்கிறேங்க சொல்கிறேன்.
இதை தான் அரை மணி நேரமாக சொல்லிட்டு இருக்கீங்க.
நீங்கள் மதுவை பற்றி தெரிஞ்சுக்கணும்ல, அதனால தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன்.
மதுவா? மதுவை பார்க்க போகிறோமா?
ம் ஆமாம்.
அண்ணா விக்கி, மதுவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். நீங்கள் மது கிட்ட ப்ரப்போஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க பதிலுக்கு என்ன சொன்னாங்க? அவங்க உங்கள் ப்ரப்போசலை ஏற்றுக்கிட்டாங்களா, இல்லைன்னா உங்களை வேண்டான்னு சொல்லிட்டாங்களா?
ம் என் மது என்னை வேண்டான்னு சொல்கிறதா? நான் அவ மேலே பாசம் வச்சதை விட அவ தான் என் மேலே ரொம்ப பாசம் வச்சிருந்தா. அந்த பாசமே அவளுக்கு எதிரியா மாறிச்சு. என் மது என்னோட உயிர், என் மூச்சு காத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறவ.
I love you. ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்கு விக்கி. உங்களை பார்த்த முத நாள் அதுவுமாவே உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை. அன்னையிலேருந்து உங்களை நானும் உங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கிட்டு இருப்பேன். எனக்கு தெரியாமல் நீங்கள் என் பின்னாடி சுற்றுறதா நினச்சிக்கிட்டு தெரிஞ்சிங்க. ஆனால் எனக்கு தெரியும், நானும் உங்களை விரும்புகிறேன். உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்குது.
Vicky, I love you, I love you so much. இதுக்கு மேலே என்னால் வெயிட் பண்ண முடியாது. சீக்கிரமாக உங்ககிட்ட என்னோட காதலை சொல்கிறேன். ஆனால் எப்படி சொல்கிறது? அவர் கொடுத்த லெட்டரவே திருப்பி அவருக்கே கொடுத்துருவோம்.
ஏண்டா அறிவு கட்டவனே, இந்த லவ் ப்ரொபோசல்லாம் நீ படத்தில் பார்த்ததில்ல? எவ்வளோ அழகா ரொமான்டிக்காக சொல்லுவாங்க. நீ என்னடானா ஒரு கோவத்தில் நீ பாட்டுக்கு சொல்லிட்டு வந்திருக்க. டேய், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலடா. அந்த பரதேசி நாய் அந்த மாதிரி பேசுனதும் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. அப்படியே கோவத்தோட கோவமாக சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ மது என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருப்பாங்களோ? அவன் அப்படி பேசினா அவனை தூக்கி போட்டு மிதிச்சு போட்டு வாடா. அதுக்குன்னு அப்படியே கோவத்தோட கோவமா சொல்லிட்டு வந்திருப்ப. என்ன நினைச்சிருக்கோம் அந்த பொண்ணு உன்னை பத்தி? ச்சே போடா. விடிய விடிய எப்படி ப்ராக்டிஸ் கொடுத்து உனக்கு லவ் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போனா எப்படி சொல்லிட்டு வந்திருக்கான் பாரு. அவ்வளோதான் போ, புட்டுக்கும் உன்ன லவ். ஏய், என்னடா இப்படி சொல்ற? பின்ன வேற எப்படி சொல்லுவாங்களா? பாவம்டா, அவ எவ்வளோ பயந்து பயந்து வேலை செய்கிறா தெரியுமா? அவனால ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா இருக்கவே முடியல. எனக்கு அதை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. அவ எங்க போனாலும் அந்த பைத்தியக்காரன் பின்னாடியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கான். ஏதாவது அவளை சொல்லி அவளை கஷ்டப்படுத்திட்டே இருக்கிறான்டா. அவனை விடு, பார்த்துக்கலாம். அவன் சரியான ஆன்டி வேரியனா இருப்பான் போல இருக்குடா. ஆன்ட்டியை பார்த்தா கூட சொல்லி விட்டுட்டு இருக்கிறான். இல்லடா, அவனை அந்த மாதிரி அசால்ட்டா விடக்கூடாது. அவன் ரொம்ப டேஞ்சரா இருக்கான்டா. மதுவுக்கு கண்டிப்பா பாதுகாப்பு வேணும். இது மதுனால தான் பண்ண முடியும். அவ பயந்து பயந்து போறனால தான் அவன் அப்படி பண்றான். ம், அப்படி நீங்கள் போய் மது அப்படியே சிங்கப்பெண்ணா மாற்ற போறீங்க. அட போவாங்கடா டே. ரவி, எனக்கு நம்பிக்கை இருக்குடா. மதுவும் என்னை லவ் பண்றான்னு நினைக்கிறேன். நான் அதை அவ கண்ணில் பார்த்துருக்கேன்டா. ஆ ஆ கண்ணில் பார்த்தா காதுக்குள்ளே பார்த்தானுக்கிட்டு எனக்கு நம்பிக்கை இல்லைப்பா. நாளைக்கு தான் தெரியும். காலேஜ் போனால் தாண்டி தெரியும் உன் நிலமை என்னன்னு. நீ போய் நிற்க போற ம் அப்படின்னு திரும்பி பார்த்துட்டு போக போறா. டேய், நீ வேற பயம்படுத்தாதடா. இன்னைக்கு நைட்டு எனக்கு தூக்கமே வராது போ. தூங்காத, எனக்கு என்ன?
என்ன இன்னும் அவரை காணோம்? இந்நேரத்துக்கு என்னை பார்க்கறதுக்கு வருவாரே. விக்கி, சீக்கிரமா வாங்க, உங்களை நான் பார்க்கணும். உங்ககிட்ட என்னோட காதலை சொல்லணும். ஆ, இதோ வராரு. ஐயோ, இவ்வளோ நேரம் தைரியமாக இருந்தேன், இப்போ ரொம்ப பயமா இருக்கே. பயப்படாத மது, எப்படியாவது சொல்லி ஆகணும்.
என்ன இப்படி பார்க்கறா? ஐயோ, நேற்று நம்ம லவ் லெட்டர் கொடுத்ததுல கோவமா இருப்பாளோ, திட்டிருவாளோ?
விக்கி.
விக்கியா? என் பேரை சொல்றா? மது, சொல்லுங்க மது.
அது அது வந்து நான் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க மது, சொல்லுங்க.
ஆ, அது உங்களுக்கு முன்னாடி ஒரு புக்கு இருக்குல்ல,
ஆமா.
அந்த புக்கு உங்களுக்காக தான், எடுத்துக்கங்க.
அவ்வளோதானா?
ஆ, வேற என்ன?
இல்லை, நேற்று நான் உங்ககிட்ட.
எடுத்துக்கங்க, உங்களுக்கு தான் அந்த புக்கு.
ஆ சரிங்க மது. மதுக்கு என்ன பிடிக்கல போல. ச்சே, இப்போ நான் என்ன பண்றது? மது, உனக்கு என்ன பிடிக்கலையா? நீ இல்லாம என்னால வாழ முடியாது மது. இப்ப நான் என்ன பண்றது? ப்ளீஸ் மது, என்கிட்ட வந்து பேசு, என்ன லவ் பண்ணு. உன் கூட வாழணும், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், நிறைய குழந்தைங்க பெற்றுக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. எது மேலேயும் நான் இவ்வளோ ஆசைப்பட்டதில்லை, ஆனா உன் மேல. இந்த புக்கு எதுக்கு சம்மதமே இல்லாம நம்மகிட்ட கொடுத்தாங்க? நான் கேட்கவே இல்லையே. அவங்களா இந்த புக் எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. என்ன இருக்கு அப்படி? மது, இதுக்கு தானே இந்த புக்கை என்னை எடுத்துட்டு போக சொன்னியா? அப்போ உனக்கு என்ன பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
அன்னிலிருந்து என் மது எனக்கானவள் ஆயிட்டா. அவ மேல நான் உயிரையே வச்சேன். என்னோட மதுவோட அன்பு ஈடு இணையே இல்லாதது. என் மது.
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.